ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இன்றைக்கு வீடியோவில் பார்ப்பது நோய் வர்றதுக்கு முன்னாடி எப்படி பாதுகாக்கலாம். நோய் வந்ததுக்கு பின்னாடி நம்ம வந்து அதிகமாக செலவு செய்யணும். அப்படி இல்லாமல் நோய் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம நம்ம உடம்பை பாதுகாக்கலாம். அதை வந்து இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்கலாம். நம்ம உடம்பில் தேவையான தாது சத்துக்களும் போஷாக்குகளும் ஆன்டி ஆக்சைடும் குறையும் பொழுது நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைகிறது. அப்படி நோய் எதிர்ப்பு சக்தி குறையும் போது நமக்கு நோய்கள் வந்து அதிகமாக வருகிறது. முன்னாடி காலத்தில் அதிகமாக வந்து பழங்கள், காய்கறிகள் அதிகமாக சாப்பிட்டாங்க. அதனால் அவங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இருந்தது. அதிகமாக நோய் வராமல் அதிக நாள் அதிக ஆயுசோட நிறையா நாள் வந்து வாழ்ந்தார்கள். ஆனால் இப்போ வந்து அதிகமாக வந்து ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்களை அதிகமாக சாப்பிட்றாங்க. அதனால் உடம்புக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கிறதில்லை. அப்படி கிடைக்காதனால நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி குறைகிறது. அதனால் நமக்கு வந்து அதிக நோய்கள் வருகிறது. அதை எப்படி பாதுகாக்கலாம் அப்படின்னா, நம்ம வந்து இது வரைக்கும் வந்து ஒவ்வொரு ப்ராடக்டை தனித்தனியாக பார்த்தோம். தலையிலிருந்து கால் வரைக்கும் ஒவ்வொரு நோய்க்கும் ஒவ்வொரு ப்ராடக்டாக தனியாக பார்த்தோம். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் வந்து தலையிலிருந்து கால் வரைக்கும் வர்ற பிரச்சனைக்கு ஒரே தீர்வு, ஒரே ப்ராடக்டை சாப்பிட்டா நமக்கு எல்லா நோய்களுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். அப்படி இருக்கிற ஒரு ப்ராடக்ட்டு தான் ஆன் அண்ட் ஆன் கம்பெனியோட 9E5 premium health drinks. 9E5 என்பது என்ன? அந்த பேர்லேயே பாருங்கள், 9E5, 5 என்பது 5 ஜீரோவை குறிக்கிற ஒரு குறியீடு தான் 5. அப்போ 9ங்கிறது 9 லேக்கு, 9 லட்சம் ஓராக் வேலைவு கொண்ட ஒரு ப்ராடக்ட்டு. அந்த ஓராக் வேலை என்பது ஓராக்னா என்ன அப்படின்னா ஆக்சிஜன் ரெடிஷியல் அப்ரோஜன் கெப்பாசிட்டி. அதாவது நமது உடம்புல வந்து ஆன்டி ஆக்சைடு குறையும் பொழுது தான் நமக்கு நோய்கள் அதிகமாக வருகிறது. அந்த ஆன்டி ஆக்சைடு குறையும் போது நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறைகிறது. அதனால் நோய்கள் அதிகமாக வருது. அதனால் நம்ம இந்த ப்ராடக்டில் வந்து ஆன்டி ஆக்சைடோட அளவு வந்து அதிகமாக இருக்கிறனால இதை நம்ம பயன்படுத்தும் போது நம்ம உடம்பில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நோய்கள் வராமையும் நமக்கு தடுக்கிறது. அதுதான் இந்த ஓராக்கு வேலைவு. ஓராக்கு வேலைவு என்பது ஒரு டெஸ்ட்டு. ஓராக்கு என்பது ஒரு டெஸ்ட்டு. அது என்னென்னா டிஎஸ்சி சிஸ்டம், அதாவது டோட்டல் டிஎஸ்சி எவ்வளவு இருக்கின்றது என்பதை கண்டுபிடிப்பது. இதுபோல் நம்ம நிறைய ப்ராடக்டை வந்து நம்ம மார்க்கெட்டில் வந்து பார்த்துருப்போம். அதிகமாக அதில் என்ன வித்தியாசம் அப்படின்னா, எல்லா இதுலேயும் 3 லட்சம் 4 லட்சம் அங்கே ஓராக்கு வேலைவு உள்ளது இருக்கிறது. இதில் வந்து 9 லட்சம் ஓராக்கு வேலைவு இருக்கிறது. ஒவ்வொரு மனித உடம்பிலும் ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரு நாளைக்கு 3000த்திலிருந்து 4000 வரை ஓராக்கு வேலைவு நமக்கு தேவைப்படுகிறது. அதாவது ஆன்டி ஆக்சைடு நமக்கு தேவைப்படுகிறது. அப்பொழுது தான் நமக்கு நோய் வராமல் இருக்கும். அந்த சத்துக்கள் முழுவதும் கிடைத்தால் மட்டும்தான் நோய் வராமல் இருக்கும். அப்போ நம்ம இந்த 95 ஹெல்த் ட்ரிங்க்ஸில் ஒரு பாக்கெட்டில் வந்து இந்த ப்ராடக்டில் வந்து 9 லட்சம் ஓராக் வேலவு இருக்கிறது. அப்போ அதை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். நமக்கு தேவையான வைட்டமின்கள், தாது சத்துக்கள், போஷாக்குகள் கிடைக்கும். அப்போது நமக்கு நோய் வராமல் தடுக்கப்படும். இந்த 95ங்கிறத வந்து ஒரு பாக்கெட்டில் ஒரு பாக்கெட்டாக இருக்கும், ஒரு பெட்டியாக இருக்கும். அந்த பெட்டியில் வந்து ஒவ்வொரு பாக்கெட்டாகவும் 30 பாக்கெட் இருக்கும். 30 நாளைக்கு யூஸ் பண்ணுற ஒரு பெட்டியில் 30 பாக்கெட்டு தனித்தனியாக ஒவ்வொரு ஜூஸாக இருக்கும். ஜூஸ் வடிவத்தில் தான் இந்த ப்ராடக்ட்டு இருக்கும். அப்போ அதை வந்து ஒவ்வொரு ஜூஸாக ஒவ்வொரு நாளைக்கு பயன்படுத்திக்கலாம். மற்ற ப்ராடக்ட் மார்க்கெட்டில் வாங்கினீங்கன்னா அது வந்து பாட்டில்லையோ பாக்கெட்லேயோ 1 லிட்ரு அப்படியே மொத்தமாக இருக்கும். ஆனால் இது வந்து 1 லிட்டரையும் தனித்தனியாக 100 100 மில்லியாக பிரித்து ஒவ்வொரு பாக்கெட்டாக 30 பாக்கெட்டு வந்து போட்டிருக்காங்க. அதனால் நம்ம டெய்லியும் ஒன்று ஒன்று எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து என்ன மூலப்பொருட்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 16 வகையான பழங்கள் சேர்த்திருக்காங்க. இதில் வந்து 16 வகையில் 10 வகையான பெரிய பழங்கள் சேர்த்திருக்காங்க. ஸ்ட்ராபெர்ரி, ப்ளூபெர்ரி, அக்காய் பெர்ரி அப்படின்னு சொல்லி 10 வகையான பெரிய பழங்களும், அது இல்லாமல் நோனி, கற்றாழை வாழை, நெல்லிக்காய் மற்றும் செரி பழம் இதெல்லாமே சேர்த்திருக்காங்க. இது எல்லா பழங்களும் நமக்கு உடம்புக்கு தேவையான ஒவ்வொரு சத்துக்களையும் கொடுக்கக்கூடிய பழங்கள் ஆகும். இந்த பழங்கள் மொத்தம் அதிகமாக வந்து நம்ம நாட்டில் கிடைக்கக்கூடிய பழங்கள் இல்லை, எல்லாமே வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செஞ்சு நமக்கு வந்து இதை வந்து ப்ராடக்டாக தயாரித்து கொடுக்குறாங்க. இந்த ப்ராடக்ட்டுக்கு வந்து அமெரிக்காவில் புகழ்பெற்ற ஃப்ரூட் ஸ்விங்ஸ் என்ற லேப்பு வந்து நமக்கு இந்த ப்ராடக்ட்டுக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. நல்ல ஹெல்த் ட்ரிங்க்ஸ் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா லேப்பு வந்து நமக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒவ்வொரு பழங்களும் வந்து நமக்கு ஒவ்வொரு சத்துக்களை கொடுக்கறது. இந்த பெரிய பழங்கள் இருக்கிறனால நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் ஆன்டி ஆக்சைடோட அளவை அதிகப்படுத்துவதற்கும், கற்றாழை வாழை இருக்கிறனால நமக்கு ஸ்கின்னு அலர்ஜி, அல்சரு இதெல்லாம் வராமல் தடுக்கிறதுக்கும், ஸ்ட்ராபெரி வந்து முக்கியமாக வந்து இருதயம், கெட்ட கொலஸ்ட்ரால், ப்ரெஷரோட அளவை குறைக்கிறதுக்கும், ப்ரெஷரை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும், ப்ரெஷர் வந்து வராமல் தடுக்குவதற்கும் பயன்படுகிறது. அது இல்லாமல் நெல்லிக்காய் இருக்கிறனால வைட்டமின் சி, ஆன்டி ஆக்சைடு அளவு இதெல்லாம் அதிகமாக இருக்கிறனால நெல்லிக்காயில் நமக்கு வந்து வைட்டமின் சியை அளவை கூட்டுகிறது. வைட்டமின் சி நமக்கு குறைவாக இருந்தால் வைட்டமின் சியோட அளவை வந்து அதிகப்படுத்துகிறது. இது மாதிரி ஒவ்வொரு பழமும் ஒவ்வொரு சத்துக்களை கொடுப்பதால் நமக்கு தலையிலிருந்து கால் வரை வர்ற பிரச்சனைகளை மொத்தம் தீர்க்கக்கூடிய ஒரே ப்ராடக்ட்டு தான் நம்ம on and on 95 premium health drinks.
இந்த ப்ராடக்டை வந்து நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு ஆன்டி ஆக்சைடு அளவு அதிகப்படுத்தி நமக்கு நோய் வராமல் தடுக்கிறது. இது தலை முதல் கால் வரை உள்ள பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். கால் வலி, யூரின் இன்ஃபெக்ஷன், பிபியோட அளவு, கெட்ட cholesterol, sugar, asthma, allergy, ulcer, thyroid, haemoglobin அளவை அதிகப்படுத்தவும், முடி வளர்ச்சி, பல்லுக்கு வந்து கால்சியம் குறையும் போது நமக்கு பல்லு வந்து அதிகமாக உடைய ஆரம்பிக்கும். அந்த பிரச்சனையை தடுக்குவதற்கு எலும்புகளுக்கு நல்லா பலம் கொடுக்கும். எலும்பு வந்து சின்ன வயசுலேயே நமக்கு எலும்பு தேய்மானம் இருக்கும், இல்லைன்னா எலும்பு முறிவு ஏற்படும். அதெல்லாம் தடுக்கிறதற்கும் எல்லா பிரச்சனைக்கும் தலை முதல் கால் வரை உள்ள பிரச்சனைக்கும் மொத்தம் நமக்கு தீர்வு காண முடியும். இதில் ஒவ்வொரு பாக்கெட்டாக இருக்கும். இதை வந்து எப்படி பயன்படுத்தலாம், எப்படி சாப்பிட்லாம், இதை யாரெல்லாம் சாப்பிட்லாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு பாக்கெட் வீதம் நம்ம சாப்பிட்லாம். அதாவது அது ஜூஸ் மாதிரி ஒவ்வொரு பாக்கெட்டாக இருக்கும். அந்த ஜூஸாட்டம் இருக்கிறத எடுத்து காலையில் வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி சாப்பிடணும். அரை மணி நேரத்துக்கோ இல்லை ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே வெறும் வயிற்றில் வந்து ஒரு கிளாஸ் தண்ணீரில் ஒரு பாக்கெட்டு ஜூஸ் எடுத்து அதை கலந்து நம்ம குடிக்கலாம். அது வந்து லேசாக ஒரு சுடு தண்ணியில் குடிக்கும்போது நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். நம்ம பச்சை தண்ணியில் சாப்பிட்டாலும் பிரச்சனை ஒன்றும் இல்லை. சுடு தண்ணியானாலும் பச்சை தண்ணியானாலும் சாப்பிட்லாம். முக்கியமாக இதை வெறும் வயிற்றில் தான் சாப்பிடணும். சாப்பிட்டதுக்கு பின்னாடி சாப்பிடக்கூடாது. இதை வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, நமக்கு நோய் வராமல் தடுக்கணும் அப்படின்னு சொல்லி சாப்பிட்றவங்க வந்து டெய்லி ஒரு ஜூஸ் சாப்பிட்டா போதும், ஒரு பாக்கெட்டோட ஜூஸ் சாப்பிட்டா போதும். அதிக நோய் இருக்கிறவங்க, அதிகமாக வேதனை வலி எல்லாம் உள்ளவங்க வந்து காலையில் ஒன்று ராத்திரி ஒன்று சாப்பிட்லாம். அது மாதிரி ராத்திரி சாப்பிடும்போது சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த ஜூஸை வந்து தண்ணியில் கலந்து குடிக்கணும். அதிகமாக வெறும் வயிற்றில் தான் குடிக்கணும். சாப்பிட்டதுக்கு பின்னாடி கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. இதை வந்து 3 மாதம் பயன்படுத்தும் போது நமக்கு 3 மாதம் பயன்படுத்தும் போது கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். அப்படி பயன்படுத்தி வரும்போது நம்ம முடி வளர்ச்சிக்கும் ஸ்கின்னு வந்து சாஃப்டாக இருக்கிறதுக்கும், நான் மேலே சொன்ன இந்த பிரச்சனைகள் வராமல் தடுப்பதற்கும், வந்தாலும் இந்த பிரச்சனைகள் நமக்கு இருந்தாலும் அது படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். இதில் வந்து அதிகமாக வந்து இறந்த செல்கள் உள்ளேயே தங்கி விடுகிறது. இந்த 95 ஹெல்த் ட்ரிங்க்ஸ் குடிக்கும்போது அந்த இறந்த செல்கள் வந்து அதிகமாக வெளியேற்றி விடுகிறது. அந்த இறந்த செல்கள் வெளியேறும்போது நமக்கு புதிய செல்கள் உள்ளே உருவாக இந்த ப்ராடக்ட் வந்து நமக்கு உதவியாக இருக்குது. அப்போ புதிய செல்கள் உருவாகும் போது கண்டிப்பாக நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும், நல்ல ஒரு பொலிவும் கிடைக்கும். நமக்கு அதிகமாக வந்து கொஞ்சம் சின்ன வயசுலேயே இப்போ சுருக்கம் அதிகமாகிடுது, ஸ்கின் வந்து சுருக்கமாக இருக்கும். அதையும் வந்து நமக்கு நிவர்த்தி செய்யும். அந்த ஸ்கின்னோட அந்த சுருக்கம் இல்லாமல் நமக்கு புது பொலிவை ஏற்படுத்தும். அப்போ இளமையாக தெரிவதற்கு பயன்படுகிறது இந்த ப்ராடக்ட்டு.
இதை வந்து யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 வயசுக்கு கீழே இருக்கிறவங்க சாப்பிட வேண்டாம், அதுக்கு மேலே இருக்கிறவங்க சாப்பிட்லாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்கள், பால் கொடுக்கும் தாய்மார்கள், குணப்படுத்த முடியாத, அதாவது ரொம்ப சீரியஸாக ரொம்ப நோய் அதிகமாக இருக்கிறவங்க வந்து சாப்பிடும்போது இதுக்கு அதிகமாக ரிசல்ட் கிடைக்குமா அப்படிங்கிறத தெரியாது. அதனால் அவங்களுக்கு வந்து சாப்பிட வேண்டாம். அப்படி சாப்பிடணும்னு சொன்னால் கர்ப்பிணி பெண்கள், பால் கொடுக்கும் தாய்மார்கள், 15 வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைகள், நோய் அதிகமாக இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து டாக்டர் அறிவுரைப்படி சாப்பிடலாம். அப்படி சாப்பிடும்போது நமக்கு டாக்டர் சொன்னால் நமக்கு அதை சாப்பிடலாம், இல்லைன்னா அதை பயன்படுத்த வேண்டாம். இதில் முக்கியமான குறிப்பு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் எல்லாமே ஆன்லைன் ஷாப்பிங்கில் கிடைக்காது. ஏன்னா எல்லாமே கம்பெனியோட டிஸ்ட்ரிபியூட்டர் மட்டும்தான் இதை வந்து சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து நீங்கள் ஆன்லைன் ஷாப்பிங்கில் வாங்கி சாப்பிட்டு எங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கல, வேறு ஏதாவது அலர்ஜி அந்த ஏதாவது பிரச்சனை வந்தால் கம்பெனியோ டிஸ்ட்ரிபியூட்டரோ வந்து பொறுப்பாக மாட்டாங்க. அதனால் நீங்கள் வாங்கி சாப்பிடும்போது கம்பெனியோட டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட பார்த்து வாங்கி சாப்பிடுங்க. அப்படி சாப்பிடும்போது நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும். இந்த ப்ராடக்டை சாப்பிடும்போது நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் கிடைக்கும். நோய் வராமையும் நம்ம கண்டிப்பாக தடுக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இதுபோல் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.